பெரியாரை பிழையாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண்கிழுக்கு. கூற்றத்தை கையால் வெளித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்துப்பின் வேந்து செறப்பட்டவர். எரியால் சுடப்படினும் உய் உண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். பெரியார் பிழைத்து ஒழுகுவார். வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செரின். குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியோடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செரின்.
வல்ல பெரியோர்களின் ஆற்றலை போற்றுவார்க்கு யாதொரும் தீங்கும் வராது என்பது உறுதி. வலிமை மிகுந்த சான்றோரை அவமதித்தால் தீரா துன்பங்கள் உண்டாகும். தன்னினும் பெரியார்க்கு தவறு செய்பவன் தானே கெடுவான். வன்மை உடையவர்க்கு வன்மை இல்லாதவர் தீமை செய்தல் காலனை அழைப்பது போலாம். மிக்க வலிமையுடையாரால் சீறப்பட்டவர் எங்கு சென்றும் வாழ்தல் முடியாது. நெருப்பில் சுடப்பட்டாலும் பிழைத்தல் கூடும், ஆனால் பெரியாரை பிழைத்தவர் பிழையார்.
அறிவிற் பெரியார் சினந்தால் செல்வமும் செல்வாக்கும் கெட்டழியும். மலையை ஒத்த மதிஞர் அழிய வேண்டி நினைத்தால் மலையை ஒத்த செல்வரும் மண்ணாவார். உயர்ந்த குறிக்கோளுடைய சான்றோர் சீறினால் ஆள்வோரும் ஆட்சியும் அழியும். பெருமை மிகுந்த அருமையர் சீற்றத்தின் முன் பெருந்துணையும் பீடழியும்.